பூஜை அறையில் நம்ம வைக்கக்கூடிய தீர்த்த நீர் சுத்தமாக எப்படி வச்சுக்கிறது, அதை எப்படி சக்தி ஊட்டுறது, வீட்டில் இருக்கக்கூடிய தெய்வங்கள், அதாவது பூஜை இருக்கிற தெய்வங்கள் வந்து அக மகிழ வேண்டும், கம்ஃபர்ட் ஜோன் கொடுக்கணும். இப்போ நம்ம ஒருத்தவங்க வீட்டுக்கு போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா அந்த கம்ஃபர்ட் ஜோன் கொடுக்குறோமா, இல்லை இருக்குதா? இல்லைன்னா பாருங்க, உங்களோட பெட்டு வளர்த்துருப்பாங்க, அவங்களுக்கு அது பழகிருக்கும் அந்த வாசம். ஆனால் அப்போ நம்ம புதுசாக போனோம்னா அந்த நாயோடைய அந்த யூரின் ஸ்மெல் பார்த்திங்கன்னா ஏதாவது இருக்கும், அதோட கவுச்சி நமக்கு வந்து ஏற்றுக்காது. இப்போ இப்படியே உட்காந்துட்டு எப்படா வெளில போகணுன்ட்டு போயிடுவோம். அதேமாரி தான் வீட்டில் இருக்கக்கூடிய தெய்வங்கள் வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு கம்ஃபர்ட், நம்ம போய் ஒரு எந்த அளவுக்கு மன நிம்மதியோடு ஆகா இன்னும் கொஞ்ச நேரம் இங்கே உட்காரலாம், இன்னும் பேசிகிட்டு இருக்கலாம்னு தோன்ற அந்த கம்ஃபர்ட் ஜோன் வந்து நம்ம தெய்வத்துக்கு கொடுக்கணும். இந்த தண்ணியில் பச்சை கற்பூரம், ஏலக்காய் ரெண்டு நிறைய விஷயங்கள் இருக்குது. இந்த ஏலக்காய் அந்த பச்சை கற்பூரம் கொஞ்சோண்டு போட்டு வச்சுட்டு நீங்கள் வந்து உங்களுடைய ஓம்ங்கிற சாண்டிங் இருந்தாலும், இல்லை காயத்ரி மந்திரம் போட்டாலும் சரி, இல்லை வேல்மாறல் பாட்டு ஒலிக்க செய்தாலும் சரி, இல்லை சொன்னாலும் சரி, வெறும் ஓம் மட்டும் கிட்டத்தட்ட ஒரு 27 முறை ஓம். இந்த தண்ணி இருக்கு இல்லையா, பச்சை கற்பூரம் ஏலக்காய் போட்ட பிறகு ஓம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 27 தடவை சொல்லிட்டு வச்சு பாருங்கள். இதான் அந்த காலத்தில் செய்து நலம் கண்ட மிகப்பெரிய பண பலம் கொண்டவங்க எத்தனை பேருமே இதை செஞ்ச விஷயங்கள் தான். ஸோ அதனால் கேஷ் பாக்ஸ் எங்கெங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் தெளிங்க. ஸோ அதுமாரி பார்த்தீங்கன்னாக்கா வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைங்க வெளியில் போகிறாங்க இல்லையா, அந்த தண்ணி எடுத்து கொஞ்சோண்டு தெளிச்சு விட்டு அனுப்புங்க. சேஃபாக பத்திரமா வருவாங்க. வணக்கம், உங்கள் mayansenthilkumar. இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது. பூஜை அறையில் நம்ம வைக்கக்கூடிய தீர்த்த நீர் சுத்தமாக எப்படி வச்சுக்கிறது, அதை எப்படி சக்தி ஊட்டுறது, வீட்டில் இருக்கக்கூடிய தெய்வங்கள், அதாவது பூஜை இருக்கிற தெய்வங்கள் வந்து அக மகிழ வேண்டும், கம்ஃபர்ட் ஜோன் கொடுக்கணும். இப்போ நம்ம ஒருத்தவங்க வீட்டுக்கு போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா அந்த கம்ஃபர்ட் ஜோன் கொடுக்குறோமா, இல்லை இருக்குதா? இல்லைன்னா பாருங்க, உங்களோட பெட்டு வளர்த்துருப்பாங்க, அவங்களுக்கு அது பழகிருக்கும் அந்த வாசம். ஆனால் அப்போ நம்ம புதுசாக போனோம்னா அந்த நாயோடைய அந்த யூரின் ஸ்மெல் பார்த்திங்கன்னா ஏதாவது இருக்கும், அதோட கவுச்சி நமக்கு வந்து ஏற்றுக்காது. இப்போ இப்படியே உட்காந்துட்டு எப்படா வெளில போகணுன்ட்டு போயிடுவோம். அதேமாரி தான் வீட்டில் இருக்கக்கூடிய தெய்வங்கள் வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு கம்ஃபர்ட், நம்ம போய் ஒரு எந்த அளவுக்கு மன நிம்மதியோடு ஆகா இன்னும் கொஞ்ச நேரம் இங்கே உட்காரலாம், இன்னும் பேசிகிட்டு இருக்கலாம்னு தோன்ற அந்த கம்ஃபர்ட் ஜோன் வந்து நம்ம தெய்வத்துக்கு கொடுக்கணும். அது கொடுத்தாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக தெய்வ அறை தெய்வத்துக்கு ஈர்ப்பான ஒரு வீடு அற்புதமாக அமையும். நம்ம எல்லா குலதெய்வம் வெளில நிற்கிது, இல்லை வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் தெய்வம் இருக்கா இல்லையா, நம்ம வணங்குறது சக்தியாக இருக்கிறதான்னு நம்ம கவலைப்படுறதை விட பூஜை ரூமை வந்து பார்த்திங்கன்னா வாரம் ஒரு முறை கண்டிப்பாக நம்ம வந்து உப்புக்கல் இருக்கு இல்லையா, கல் உப்புலேயே நம்ம என்ன பண்ணுறோம், இந்த ஃபுல்லாக எல்லா ஜாமானையும் துடைக்கலாம், தொடச்சி பத்திரமா வைக்கலாம். வாரம் ஒரு முறை நம்ம வந்து என்ன பண்ணுறோம், ஒரு ஞாயிற்றுக்கிழமையோ நம்மெல்லாம் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டோம்னா அந்த மேடை, பூஜை மேடை, பூஜையில் இருக்கக்கூடிய திங்ஸு, பூஜை மணி, நம்மளோட தீர்த்த பாத்திரம், அதேமாரி நம்ம வந்து ஐடல்ஸ் ஏதாவது வச்சுருந்தோம்னாக்கா உப்பு, கல் உப்பில் நம்ம வந்து கண்டிப்பாக அதை தொடச்சிட்டு திருப்பி ரீஃப்ரெஷ் பண்ணால் ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ அதில் வைக்கக்கூடிய தீர்த்தம் நம்மளுடைய இந்த புனித நீராக வீட்டிலலாம் தெளிக்கிறாங்க இல்லையா, நம்ம தலையில் தெளிக்கிற அந்த நீர், இது வைக்கிற பழக்கம் இல்லைனாலும் தயவுசெய்து அதை வைக்கலாம். அந்த நீர் நார்மலான விஷயம்னால தெய்வத்துக்கு வைக்கிற நீர் நினைக்கிறாங்க. தெய்வம் நமக்கு தர புனித நீர். நாம் தண்ணியாக தான் வைப்போம், அதை சக்தி ஓட்டமாக மாற்றக்கூடிய ஒரு இதுதான் பார்த்திங்கன்னா அந்த தீர்த்தம். தீர்த்தம்னாலே பார்த்திங்கனாக்கா அமிர்ததாரா அப்படிங்கிற ஒரு விஷயந்தான். இந்த அமிர்தம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா இறைவனால் கொடுக்கப்பட்ட மிகப்பெரிய வரம், அவங்களுடைய ஆசீர்வாதம். கண்கள் மூலியமாகவும் கைகள் மூலியமாகவும் நீங்கள் தண்ணியை வச்சோடனே அதை எனர்ஜைஸ் பண்ணிடுவாங்க, சக்தி ஊட்டிடுவாங்க. ஸோ சக்தி ஊட்டும் பொழுது அதை எல்லோரும் அப்படியே வச்சுருக்கிறாங்க, வைக்கிறதோடு சரி. அதை எடுத்து நம்ம வந்து வீட்டில் தெளிக்கணும், கார் போகிறதுல தெளிக்கணும், நம்ம வீட்டில் உள்ளவங்க மேலே தெளிக்கணும். இப்படி தீர்த்தம் தெளிக்கும் பொழுது பஞ்சபூதமாகிய 5 பூதங்களிலும் ஒரு சக்தி இருக்கும். அது வந்து நீரால் அது வந்து சுத்தம் செய்யப்படும். எவ்வளோ பெரிய திருஷ்டியாக இருந்தாலும் போதும், ஓட ஓட விரட்டிடலாம். ஸோ இந்த நீருக்கு வந்து பார்த்திங்கன்னா தெய்வத்துக்கு பிடிச்சது என்னன்னு கேட்டிங்கன்னா பச்சை கற்பூரம். இந்த தண்ணியில் பச்சை கற்பூரம், ஏலக்காய், ரெண்டு நிறைய விஷயங்கள் இருக்குது. இந்த ஏலக்காய், அந்த பச்சை கற்பூரம் கொஞ்சோண்டு போட்டு வச்சுட்டு நீங்கள் வந்து உங்களுடைய ஓம்ங்கிற சாண்டிங் இருந்தாலும், இல்லை காயத்ரி மந்திரம் போட்டாலும் சரி, இல்லை வேல்மாறல் பாட்டு ஒலிக்க செய்தாலும் சரி, இல்லை சொன்னாலும் சரி, வெறும் ஓம் மட்டும் கிட்டத்தட்ட ஒரு 27 முறை ஓம். இந்த தண்ணி இருக்கு இல்லையா, பச்சை கற்பூரம் ஏலக்காய் போட்ட பிறகு ஓம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 27 தடவை சொல்லிட்டு வச்சு பாருங்கள். வீட்டில் இருக்கக்கூடிய தெய்வங்கள் அகமகளும் அந்த கம்ஃபர்ட் இருக்கும், கம்ஃபர்ட் ஜோன் இருக்கும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா தீர்த்தம் போட்டு ஒரு 1/2 an hour கழித்து அது ரொம்ப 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 சூப்பரான டிவைன் வாட்டராக அது வந்து மாறிடும். இதை நம்ம வந்து தெய்வங்களுக்கும் அவர் இந்த இறையிலையும் தெளிச்சுட்டு நம்மளையும் வந்து பார்த்திங்கனாக்கா வீட்டில் உள்ளவங்களுக்கு தெளிக்கலாம். பிஸ்னஸ், வியாபார ஸ்தலங்கள், கேஷ் புழங்குற இடத்துலலாம் அது இதுக்கு இந்த தண்ணியை லைட்டாக தெளிச்சுன்னா போதும். பணப்பீடை பிடிச்சிருக்கு பார்த்திங்களா, அதெல்லாம் வந்து விலகிவிடும். ஸோ நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய பீடை விலகிறதுக்கு தான் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நம்ம வந்து அந்த காலத்தில் செஞ்சாங்க. ஸோ வீட்டில் இருக்கக்கூடிய பூஜை அறை சுத்தமாகவும் புனிதமாகவும் தெய்வங்களுக்கு கம்ஃபர்ட் ஜோன் கொடுக்கறதுக்காக வச்சுக்கிட்டோம்னாலே போதுமான விஷயம். ஸோ வாரம் ஒரு முறை பச்சை கற்பூரத்தாலேயோ இல்லை அந்த கல்லுப்புனாலேயோ நம்ம வந்து வாஷ் பண்ணி இந்த மேடையை வந்து அந்த காலத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா 100% கல்லுப்புனால வந்து முழுகுவாங்க. ஸோ நம்மளுடைய வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா நல்லதும் வரும், கெட்டது வரும், காற்று வழியாக என்ன வேணாலும் வரும், திருஷ்டி வரும், கரும்புகை வரும், கரும் ஓட்டம் வரும், நில ஓட்டம் வரும், சர்வகாட்டம் வரும். இதெல்லாம் இருந்துச்சுன்னா ஒரு மனுஷனால் நிம்மதியாகவே இருக்க முடியாது. குவாரலிசம், வீட்டில் சண்டை இருக்கும், சாப்பிடும்போது சண்டை வரும், ஒரு டிசிஷன் எடுக்கும்போது சண்டை வரும், ஈகோ இருக்கும், கிளாஷ் இருக்கும். இதெல்லாம் நம்ம நல்லவங்க தான். ஆனால் நம்ம மூளையையும் நம்மளுடைய சிந்தனையையும் திசை திருப்பி விசை திருப்பி கொண்டு வரக்கூடிய விஷயங்கள் தான் பார்த்திங்கன்னா இந்த திருஷ்டி, சில விஷயங்கள், கண் பார்வை, மன ஓட்டம், கள்ள ஓட்டம், இதுமாரி எல்லாமே நமக்கே தெரியாமல் ஒரு விஷயம் ஓடிட்டுருக்கு பார்த்திங்களா. இதெல்லாம் தான் வந்து நம்ம வந்து தடுத்து நிறுத்த வேண்டிய விஷயங்கள். இது இருந்தாலே பார்த்திங்கன்னா நம்ம என்ன தான் இருந்தாலும், என்ன தான் நம்ம வந்து ரொட்டேஷன் ஒன்று இருக்குது பார்த்திங்களா, என்றைக்கு தடைப்படுதோ நம்ம உஷாராயிடணும். ஸோ அப்போது இந்த முறை ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயந்தான். ஸோ அதனால் நம்மளுடைய பச்சை கற்பூரம் ரொம்ப ரொம்ப சிறந்தது. கொஞ்சம் அதுக்கு நிறைய போட வேணாம், கொஞ்சம் 2-3 ஏலக்காய் தட்டி உள்ளே போட்டிங்கனாலே போதுமான விஷயந்தான். நீங்கள் அந்த தண்ணியை நீங்கள் ஸ்மெல் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே ஒரு அரோமா தெரப்பி மாதிரி ஒரு ஃப்ரெஷ்ஷாக ஆவீங்க. ஃபஸ்ட்டு ஸ்ட்ரெஸ் உடையும். ஸோ இதெல்லாம் எங்கெங்கெல்லாம் பீடை பிடித்திருக்கிறதோ, எங்கெங்கெல்லாம் நீங்கள் நல்லா இருக்குன்னு நினைக்கிறீங்களோ அந்த தண்ணீரை தெளிக்கலாம். இதேமாதிரி நம்ம இந்த தண்ணியை ஒரு 3 டேஸ் வரைக்கும் யூஸ் பண்ணலாம். அதுக்கப்புறம் நீங்கள் 3 டேஸ்க்கு மாற்றிக்கிட்டே இருக்கலாம். மீதி இருக்கிற தண்ணி இருக்குச்சுன்னா ஒரு செடிகளுக்கு ஊற்றினாலே போதுமான விஷயந்தான். இது அற்புதமான பேரானந்தத்தை தரும்.
இதான் அந்த காலத்தில் செய்து நலம் கண்ட மிகப்பெரிய பணம் பலம் கொண்டவங்க எத்தனை பேருமே இதை செஞ்ச விஷயங்கள் தான். ஸோ அதனால் கேஷ் பாக்ஸ் எங்கெங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் தெளிங்க. ஸோ அதுமாரி பார்த்தீங்கன்னாக்கா வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைங்க வெளியில் போகிறாங்க இல்லையா, அந்த தண்ணி எடுத்து கொஞ்சோண்டு தெளிச்சு விட்டு அனுப்புங்க. சேஃபாக பத்திரமா வருவாங்க. எந்த விதமான தீய சக்தியிலும் அவங்களை நெருங்காது. வீடும் நல்ல பவித்திரமாக புனிதமாக இருக்கும். தெய்வம் அங்கே நின்று ஆசீர்வாதம் செய்துக்கிட்டே இருக்கும், வரம் கொடுத்துட்டே இருப்பாங்க, சக்தியை ஓட்டிகிட்டே இருப்பாங்க. நம்ம விளக்கை ஏற்றாமல் இந்த மாதிரி பண்ணாமல் இருந்தோம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய எண்ணமும் பாசிட்டிவாக இருக்காது, வீட்டில் இருக்கக்கூடிய கலர்ஸ் ஆறா வண்ணமும் சரி இருக்காது. ஆக இதை பேலன்ஸ் பண்ணுறதுக்கு எவ்வளோ சிம்பிளான ஒரு விஷயத்தை நம்ம முன்னோர்கள் செஞ்சுருக்காங்க. ஸோ நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.